Hello everyone, welcome to Nisha vlogs. இன்றைக்கி நாம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். அது ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருள் வச்சே பண்ணிடலாம். வித்தின் ஒரு 5 to 15 மினிட்ஸில் பண்ணிடலாம். அதுக்கு நான் குட்டி குட்டியாக வெங்காயத்தை நறுக்கிட்டேன். பச்சை மிளகா, கொத்தமல்லி இது மூணும் நறுக்கி வச்சுட்டேன். அதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். அடுத்து தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. 4 டீஸ்பூன் வந்து நான் கடலை மாவு சேர்த்துருக்கேன். அதில் பாதி அளவு வந்து நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 4 டீஸ்பூன் கடலை மாவுனா நான் 2 டீஸ்பூன் வந்து அரிசி மாவு போட்டிருக்கேன். இது வந்து சரியான அளவாக இருக்கும். அடுத்து நாம் அதில் தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ரொம்ப காரம் வேணும்னா அதிகமாக போட்டுக்கோங்க. இல்லை ரொம்ப காரம் கம்மியாக சாப்பிட்றீங்கன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். வேறு எந்த ஒரு மசாலாவுமே வேண்டாம். இதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த மாவு வந்து ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் பக்கோடா போடுற அளவுக்கு கொஞ்சம் லூஸாக இருந்தால் போதுமானது. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே இதை வந்து பக்கோடாவாக நம்ம போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ அதிலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம போட்டுக்கலாம். வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னா வீட்டில் இருக்க ரெண்டே பொருள் தாங்க, கடலை மாவு அரிசி மாவு வீட்டில் இருந்தால் போதும். வந்த 5 நிமிஷத்துலேயே நம்ம கெஸ்ட்டுக்கு இதை சூப்பராக செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ நல்லா இது செவந்துருச்சு, கோல்டன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து தட்டில் போட்டுக்கலாம். இது ரொம்ப தீய விடக்கூடாது, டக்குன்னு வெந்துடும். சீக்கிரம் எடுத்துட்ட பிறகு இதுக்கு சைடிஷ்ஷாக நீங்கள் வந்து தேங்காய் சட்னி சாப்பிட்லாம். நாங்கள் இன்றைக்கி டீயோடு சேர்த்து சாப்பிட்டோம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சூடாக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நிஷா விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.